அவன் உங்களை கூறிக்கொண்டிருக்கின்றான் ஒவ்வொரு மூச்சிலும் சுகமான வாழ்க்கையை வாழுங்கள், உயிரோட்டத்துடன் வாழுங்கள், உயிர் ஆற்றலுடன் வாழுங்கள். உயிரை படைப்பவன் கூறுகின்றான். இப்பொழுது நாம் உயிர் ஆற்றலோடு வாழ வேண்டும் என்று இருக்கும்போது மட்டும்தான் எந்த கேடும் எந்த புறத்திலிருந்தும் எந்த திசையிலிருந்தும் என்னை தீண்டாது என்பதை நான் நம்ப முடியும். இப்ப இருக்கிற கேடுகள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. குடும்பத்தில் சச்சரவுகள் இருக்குது, வெளி உலகத்துல பகை இருக்குது, உறவுகளில் வரம்பு மீறிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்கிறது, உடலில் நோய்கள் இருக்கின்றன, மனதில் நெருக்கடிகள் இருக்கின்றன. எல்லாமே கடந்திருக்கின்றது, எல்லாமே நீங்க வேண்டும். இது உங்களுடைய இறைவனுடைய செய்தி, வாக்கு. அதனை புறக்கணிப்பவர்கள் எவ்வளவு கேடாக தனக்கே வாழ்கின்றார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும். இவ்வளவும் வேண்டும் என்று இருக்கும் பொழுது, உயிர் ஆற்றலோடு நீங்கள் விளங்குங்கள் என்று இருக்கும் பொழுது, உயிரெல்லாம் பறிபோன பிறகு எனக்கு உயிரை கொடுன்னு பிச்சை கேட்கிற அளவுக்கு வராதீங்க. இதுதான் முடிவு, எனக்கு இனி வாழ்க்கை இல்லை என்று ஆன பிறகு நீங்கள் அவனிடம் எனக்கு உயிர் கேட்காதீர்கள். எதற்காக உயிர் கேட்கின்றீர்கள்? அப்பொழுதும் கூட உயிர் ஆற்றலை கொடு என்று கேட்டிருந்தால் நிச்சயமாக மன்னித்திருப்பான். உயிரோட்டத்துடன் கூடிய வாழ்க்கையை கேட்டிருந்தால் நிச்சயமாக பிரித்தறிவிக்கக்கூடிய அந்த ஒரு உயிராற்றலை கொடுத்திருப்பான். உயிர் ஆற்றலோடு கொண்டு கொடு என்று கேட்கும் பொழுது மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய அந்த விசாலமான மனப்பாங்கையும் கொடுத்திருப்பான். இப்பொழுது நெஞ்சத்தின் நெருக்கடி நீங்கி அங்கு உயிரோட்டம் பெறுகின்றது. அந்த உயிரோட்டம் உயிர் ஆற்றலாக மாறும். உயிரோட்டம் எனக்கு நானே பிரித்து பார்ப்பதற்காக, இது நன்மை தீமை என்று பிரித்து பார்ப்பதற்காக அந்த செழிப்பான மனநிலை வேண்டும். உயிரோட்டத்திலிருந்து உயிர் ஆற்றலாக மிகைக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் தாராளமாக கொடுக்க வேண்டும் என்று அந்த ஆற்றலும் மிகைக்க வேண்டும். ஆனால் உயிரை கொடு, உயிரை காப்பாற்று, எதுக்காக உயிரை காப்பாற்றணும், என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கும்போது பதில் கிடையாது. நான் உயிரோட்டத்துடன் விளங்க வேண்டும், அதற்காக உயிரை கொடு. நன்மை தீமைகளை பிரித்தறிந்து உனக்கு பொருத்தமான வாழ்க்கையை நான் வாழ்வதற்காக வேண்டி, நன்மையை ஏற்று தீமையை விலக்கிக் கொள்வதற்காக வேண்டி நான் கேட்கின்றேன். இப்பொழுது இறைவனுடைய பார்வை உங்கள் மீது இருக்கிறது. என்னை வாழவை எதற்காக என்று கேட்கும்போது உயிர் ஆற்றலோடு வாழ்வதற்காக உயிர் ஆற்றலை கொடு என்று கேளுங்கள். இந்த இரண்டு பிரார்த்தனையையும் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். உயிரோட்டத்துடன் என்னை வாழவை, என்னையும் குடும்பத்தினரையும் நன்மை தீமைகளை பிரித்து பார்ப்பதற்காக அந்த உயிரோட்டம், உயிர் ஆற்றல் வேண்டும், பிறருக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த விசாலமான மனமும் வேண்டும். நன்மைகளை பிரித்தறிவதன் காரணமாக, நன்மைகளை ஏற்பதன் காரணமாக என்னுடைய வருமானமும் என்னுடைய சன்மானங்களும் என்னை நோக்கி வருமே, அதிலிருந்து எந்த உளவித்தனமும் கஞ்சத்தனமும் இல்லாமல் பிறருக்கும் கொடுத்து விடுவதைக் கொண்டு பாவ மன்னிப்போடு அவர்களுக்கும் கொடுப்பதைக் கொண்டு அவர்களும் விளங்குவார்கள், சமுதாயமே விளங்கும். ஒரு மனிதனை வாழ வைப்பதன் காரணமாக இப்பொழுது இறைவன் உங்களை தேர்ந்தெடுக்கின்றான், புதிய வாழ்க்கையை கொடுக்கின்றான்.
நிச்சயமாக எவர்கள் இந்த வாக்குறுதிகளை நம்ப மாட்டார்களோ அவர்கள் இறந்தவர்கள், உயிர் உள்ளவர்கள் அல்லர். நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மற்றவர்களுக்கும் சுமைகள், மற்றவர்களிடமும் பாதகங்களை ஏற்படுத்துவார்கள், தாங்களும் வாழ மாட்டார்கள். இவர்கள் இறந்தவர்கள், உயிர் உள்ளவர்கள் அல்லர். யார் உயிர் ஆற்றலையும் உயிரோட்டத்தையும் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இன்று முதலாக, இந்த முன் நிமிடம் முதலாக புதிய வாழ்க்கை, புதிய உயிர் படைத்தலுடன் ஆரம்பமாகின்றது. இனி அது உயிரோட்டமும் பெறும், உயிராற்றலும் பெறும். இறைவனிடம் இறைஞ்சுவதற்கும் அவனுடைய பொருத்தத்திற்கு நம்முடைய மனம் அமைந்து அவனிடம் கேட்க வேண்டுமே தவிர சும்மா வாழவை சும்மா வாழவை. உங்களுக்கு அழகான வாழ்க்கையை கொடுத்தேன், உயிரோட்டமுள்ள வாழ்க்கையை கொடுத்தேன், உயிர் ஆற்றல் மிக்க வாழ்க்கையை கொடுத்தேன். பிறருக்கு அறம் செய்ய வேண்டும் என்று அந்த ஆற்றலில் அமைந்திருக்கின்றது. பிறருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று அந்த ஆற்றல் அமைந்திருக்கின்றது. பிறருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற ஆற்றல் அமைந்திருக்கின்றது. பிறருக்கு நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற ஆற்றலும் அமைந்திருக்கிறது. பிறருடைய கண்ணியத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற ஆற்றலும் அமைந்திருக்கின்றது. உங்களுடைய இயற்கை குணங்கள் ஒவ்வொன்றுமே உயிர் ஆற்றல் மிக்கது. அந்த உயிர் ஆற்றலில் நீங்கள் வாழ வேண்டும் என்பது இறைவனுடைய விதி. சின்ன சின்ன கஷ்டங்கள் ஏற்படும் போதும் உயிர் ஆற்றலில் விளங்குங்கள். உங்களுடைய பெருமையை கைவிடுங்கள். நான் என்ற அந்த பெருமையை கைவிடுங்கள். பிறர் முன்பாக அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய அந்த தற்பெருமையை, அகம்பாவத்தை கைவிடுங்கள். பொய் பேசுவதிலிருந்து விலகிக் கொண்டு உள்ளத்திற்குள் சத்தியத்தை பேசி பழகுங்கள். மற்றவர்களை ஏமாற்றும் விதமாக உங்களுடைய வருமானத்தையும் உங்களுடைய பொருளாதாரங்களையும் நீங்கள் விரும்ப வேண்டாம். நன்மையிலிருந்து தீமை உங்களுக்கு தெளிவாக்கப்பட்டிருக்கின்றது. தீமையிலிருந்தும் நன்மைகள் உங்களுக்கு உயர்வாக்கப்பட்டிருக்கின்றன. உயர்வானதையும் மேலானதையும் தெளிவானதையும் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். உயிர் ஆற்றலை நான் உங்களுக்காக அமைத்திருக்கின்றேன் இந்த குணங்களின் வாயிலாக. வெறுமனே உயிராற்றலை கொடு என்று கேட்காதீர்கள். உங்களுடைய தூய்மைக்காக நீங்கள் அவனுக்கு உரியவர்கள் என்பதை நீங்கள் அவனுக்கு அறிமுகமாகுங்கள். உங்களுக்கு கொடுத்துள்ள பொருள்களிலிருந்து நீங்கள் செலவு செய்ய வேண்டும். இறைவனிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்தவர்களாக காசு எவ்வளவு செலவு செய்யணுமோ இந்த காசு அவன்கிட்ட நிறைய காசாக வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காசுக்கு உயிர் கிடையாது. உங்களுடைய உயிர் ஆற்றலுக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டு. நான் உங்களுக்காக வானங்கள் முதலாக பூமி வரையிலும் உங்களுடைய வாழ்வாதாரங்களை பெருக்குவேன்.